இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சிம்மராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான சூரிய பகவான் பனிரெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ உங்க ராசி அதிபதி மறைவாக இருக்கு. உங்க ராசியில கேது பகவானும் செவ்வாய் பகவானும் இணைவு பெற்றிருக்கு. அப்போ கோபக்காரகன் ஆக்ரோசக்காரகனான செவ்வாய் உங்க ராசியில் இருக்கும்போது சில சமயங்களில் கோபத்தையும் ஆக்ரோசத்தையும் கொடுத்துவிடும். ஸோ டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துருவீங்க. நெகட்டிவ் விஷயங்களுக்கு மட்டும் போகக்கூடாது. ஏன்னா உங்க ராசி நீங்க போய் விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறீங்க, விரயமா இருக்கு, நிறைய செலவு செய்யக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம். அப்போ அங்க கேது இருக்கின்ற காரணத்தால ஞானக்காரகன் கேது இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்கணும். அப்போ கொஞ்சம் எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத அலசி ஆராய்ந்து தான் முடிவெடுக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். இந்த சிம்மராசி என்பர்கள் ஏற்கனவே சிம்மராசி என்பர்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அந்த ஆறாம் அதிபதியான அந்த சனி பகவான் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை பார்த்து கொண்டே இருக்கார். அப்போ கடனை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறது இந்த சிம்மராசி என்பர்கள். அப்போ கடன் சார்ந்த விஷயத்துல கவனம், எச்சரிக்கை, பணம் கையாளுகின்ற விஷயத்தில் எச்சரிக்கையோட செயல்படணுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதி, அதாவது தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவனான புதன் பகவானும் போய் பனிரெண்டில் அமர்ந்து வக்ர நிலையில் உட்கார்ந்திருக்கார். அப்போ சனி பகவானும் ஆறாம் அதிபதியும் எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு குடும்பஸ்தானத்தை பார்க்குது. அப்போ இந்த காலகட்டம், இந்த ஆடி மாதம் இந்த சிம்மராசி என்பர்கள் குடும்ப விஷயத்துல, கணவன் மனைவி விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அவசரப்படக்கூடாது, ஆக்ரோசப்படக்கூடாது, ஈகோ சார்ந்த விஷயங்கள் எல்லாமே தள்ளி வச்சிடணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை வரக்கூடிய அமைப்பு இருக்கும். எப்பவோ நடந்த சில விஷயங்கள் இப்போ அதை பேசி அதை பெருசுப்படுத்தக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம். அதனால இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்களுடைய வாக்கு விஷயத்துல கவனமாக இருக்கணும். கோபப்படுதல், ஆக்ரோசப்படுதல் தவிர்ப்பது நல்லது. தேவையில்லாத விஷயத்துக்கு வாக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பின்னாடி வருத்தப்படுதல் ஆகாது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது என்பதை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். மற்றபடி தனம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறுமானா நிச்சயமாக உண்டு என்று சொல்லுவேன். ஏன்னா குரு என்கின்ற ஒரு கிரகம் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு அப்படிங்கிறத மனதில் பதிய வைத்து கொண்டு, தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த ஆடி மாதம் பத்தாம் தேதி அன்று, அதாவது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிரன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமருது. அப்போ பத்தாம் அதிபதியும் லாபஸ்தானத்தில் வந்து அமரும் போது தொழில் விஷயத்தில் நன்றாக இருக்க போகிறது, பணத்தை கொடுக்க போவது. என்ன கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷருங்கிறது நிச்சயமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் தனத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த சுக்கிரனும் குருவும் இரண்டு பேரும் இணைவு பெற்று இருக்கிறதுனால, சுக்கிரன் என்பது அசுர குலத்தினுடைய தலைவன். அப்போ குரு அப்படிங்கிற கிரகம் அப்படிங்கிறது அந்த குருவும் சுக்கிரனும் இணையும் போது எதிர்த்தன்மை கொண்டதாக இருக்கும். அப்போ உறவுகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம், அதாவது கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அந்யோன்யத்தை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ மற்றபடி பொருளாதாரத்தில் எந்த ஒரு பங்கமும் ஏற்படுத்த போவது இல்லை. மூன்றாம் இடத்துல, அதாவது உங்களுடைய முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தின் அதிபதி வலிமையா இருக்கார். குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கிறது. உங்க முயற்சி நன்றாக இருக்க போகுது. கடந்த காலத்தில் சில முயற்சிகள் தடைப்பட்டு கொண்டு இருந்திருந்தாலும் அதை இப்போ இந்த ஆடி மாதத்தில் எடுத்து அதை வெற்றிகரமாக நடத்தக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. டிராவல் உண்டு, பிரயாணம் உண்டு, போயிட்டு வரக்கூடிய தன்மை, அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகளை எல்லாம் உருவாக்கிறோம். ஒரு சிலர் தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்புகளை உண்டு. வியாபாரத்தில் கொஞ்சம் அந்த கூடுதல் அணுகுமுறைகளை கையாள வேண்டும். ஏன்னா எழுத்துக்கு காரக கிரகம், வியாபாரத்துக்கு காரக கிரகமான புதன் போய் பன்னிரெண்டில் மறைஞ்சிருக்கிறதுனால, ஆனா மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார். ஸோ அதில் உங்களுக்கு கெட்டிக்காரத்துவம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் அந்த டாக்குமெண்ட், தகவல் தொடர்புத்துறை, கம்யூனிகேஷன், ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க சிம்மராசி என்பவர்கள். மற்றபடி பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் கடந்த சில மாதங்களாகவே நீச்சமாக இருந்தார். இப்போ கேதுவோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கு. அப்போ சுகத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். அதாவது ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் இருக்குதோ இல்லையோ, ஏதோ இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸையாவது கொடுத்துட்டு இருக்கோம். எப்பாவது போய் ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை நிச்சயமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் பெருசாக ஒன்றும் இருக்காது. மனம்தான் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்படுமே தவிர மனம் வந்து ஏதோ ஒரு இடத்துல சிக்கி கொண்டு அது இவ்வளவு கஷ்டமாக இருக்கே, ஒரு அலைச்சலாக இருக்கே, வேலையில் பளுவாக இருக்கே, அல்லது குடும்பத்தில் சின்ன சின்ன தொந்தரவு இருக்கே, கடனாக இருக்கே, ஸோ ஏதோ ஒரு இடையில் மூளையில் சிக்கிக்கொண்டு அந்த மனம் வருத்தப்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்புகளைத்தான் உருவாக்கும். அதனால் மனதை எப்பொழுதும் இந்த சிம்மராசி என்பர்கள் பாசிட்டிவாக வைத்து கொண்டாலே உங்களுக்கு சிறப்பு பெறும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ மனம் என்கின்ற விஷயத்துல தான் கேர் எடுத்துக்கணும். மனம் கீழ்நிலைக்கு செல்லும். என்னடா வாழ்க்கை, என்னடா இது, எவ்வளவு இருந்தாலும் ஒரு திருப்தி இல்லாத தன்மையை கொடுக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டீங்கனாலே மற்றபடி பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. இந்த குரு பகவான் அஞ்சுக்குரியவன், குழந்தை காரக கிரகம், தெய்வ சக்தி அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கறது ஒரு சிறப்பு. இயற்கையாகிய அந்த இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையிலே தெய்வ சக்திகள் இந்த மாதம் நிறைந்திருக்கும். கடந்த சில மூன்று மாதம் நான்கு மாதங்களாக என்னென்ன தெய்வத்தை வழிபட்டீர்களோ, எந்த காரியத்துக்காக உங்க மனதில் செலுத்தி கொண்டிருந்தீர்களோ அது செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஆடி மாதம் அமையும். எதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்குது. குழந்தைகள் நன்றாக இருக்க போகுது. குழந்தைகளோட கருத்து வேறுபாடு இருந்தவர்கள் கூட அதை சரி செய்யக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். குழந்தைகள் ஆசைப்பட்ட கல்வி வாய்ப்புகள் பெறுவீர்கள். வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு இருக்கு. ஒரு சிலர் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே போய், அதாவது ஒரு ஸ்டேட் டு ஸ்டேட் மாறி படிக்கக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஐந்துக்குரியவனான குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டு வருத்தி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுடைய தெய்வத்தினுடைய அனுகிரகத்தாலும் அந்த தெய்வ சக்தியாலும் உங்கள் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தாலும் நல்ல செய்தி, ஒரு நல்ல குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய அம்சம் என்பது இந்த மாதம் ஆடி மாதம் சிறப்பு பெறும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆறாம் அதிபதி எட்டுல போய் உட்கார்ந்துருக்கார். இது ஒரு நெகட்டிவ். ஆறுங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள இந்த சிம்மராசி என்பவர்கள் உள்ள போகவே கூடாது. அதுக்குள்ள போனீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அழுத்தத்தையும் ப்ரெஷரையும் கொடுத்து கொண்டிருக்கும். உங்களை தேடி வரும். நீங்கள் அப்படியே விலகி விடுவது நல்லது. கோபப்படக்கூடாது, ஆக்ரோஷப்படக்கூடாது. எதிர்ப்பாளைகள் ஏதாவது ஒன்று உங்களை குடைச்சல் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதுவும் குறிப்பாக வேலை விஷயத்துல வேலையில இரட்டத்தன்மையோடு செயல்பட்டு கொள்ள வேண்டும். வளைவு நெளிவு சுழிவாக இந்த சிம்மராசி என்பவர்கள் செயல்படுத்தி கொள்ள வேண்டும். வேலையை மட்டும் ஆக்ரோசப்பட்டு அவசரப்பட்டு விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வேலையில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு வேலையில் அழுத்தத்தையும் ப்ரெஷரை நிச்சயமாக கொடுக்கும். ஏதோ ஒரு காரணத்தால வேலை போய்விட்டது, வேலை விட்டு விட்டேன் அப்படின்னு நினைச்சு ஒரு ரெண்டு மாசமாக வேலைக்காக தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அலைச்சலோடு இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்கள் இப்போ சனி வக்ர காலத்தில் இருக்கிறதுனால இந்த காலம் இதுவரைக்கும் ஒரு மந்தமா இருந்த விஷயங்கள் இப்போ அது வீறு கொண்டு எழும். நிச்சயமா வேலை கிடைத்து விடும்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேலை அப்படின்னு எடுத்துட்டாலே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. வேலை மாறணுமா, இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டாலே போதும், மற்றபடி பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. அதே சமயத்தில் இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்று சிவபெருமானை சென்று வழிபடுவது இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு அனைத்து விதத்திலும் உகந்தது அப்படின்னு சொல்லுவேன்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.